வணக்கம். ஒருத்தர் ஒரு நாள் என்கிட்ட வந்து கேட்டார், ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்கிற மாதிரி பிறந்த தேதி, மாதம், வருஷம், பேரை வச்சு எண் கணிதத்தில் பலன் சொல்ல முடியுமான்னு. நான் முடியும்னு. அது எப்படி சார், ஒரே தேதி, ஒரே மாதம், ஒரே வருஷத்தில் எத்தனை லட்சம் பேர் பிறக்கிறாங்க, அப்போது எல்லாருக்கும் ஒரே மாதிரியா பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எல்லாருக்கும் ஒரே பேர் ஒரே இனிஷியல் இல்லையேப்பா அப்படின்னு. அவர் மடக்கி மறுபடியும் கேள்வி கேட்டார். ஓ, அப்படின்னா ரெட்டை குழந்தை ஒரே இனிஷியல், ஒரே பேர், ஒரே தேதி, ஒரே மாதம், ஒரே வருஷம், ஒரே இடம், ஒரே நேரத்தில் பிறந்திருந்தா அவங்க பலன் ஒரே மாதிரி இருக்குமா? நான் சொன்னேன், உருவ அமைப்பு ஒன்றா இருக்காது. என்னதான் ரெட்டை குழந்தையா இருந்தாலும் உருவத்தில் கொஞ்சம் வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். அதை கவனமாக நோட் பண்ணி அதிலிருந்து நாம் ஜாதகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வேதிக் எண்கணிதம் அப்படின்னா அது சாமுத்திரிகா லட்சணத்தோட, அதாவது உருவ அமைப்போட நேரடி தொடர்புடைய ஒரு விஞ்ஞானம். சித்தர்களாலும் ரிஷிகளாலும் முனிவர்களாலும் கண்டுபிடிக்கப்பட்ட அதிசய அறிவு சாஸ்திரம் தான் வேதிக் எண்கணிதம். இப்போ நான் அந்த வேதிக் எண்கணிதத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இது முதல் வகுப்பு, அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. நாம் இங்கே கற்றுக்க போற இந்த விஞ்ஞானம் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வெறும் பிறந்த தேதி, மாதம், வருஷம், பேர் இதோட ஒவ்வொரு நம்பருக்கும் உள்ள உடம்போட, முகத்தோட, உருவ அமைப்போட வரக்கூடிய சாமுத்திரிகா ரீதியான தன்மைகளையும் சேர்த்தே கற்றுக்க போகிறோம். அதுதான் வேதிக் எண்கணிதத்தின் ஆழம். அதுதான் நம்ம படிக்க போகிற இந்த வேதிக் எண்கணிதத்தை மற்ற சாஸ்திரங்களுக்கு வேறுபடுத்துகிற சக்தி.